வணக்கம் மக்களே, CHILL WITH JEEVIக்கு உங்களை ஜீவிதா பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு, எவ்வளோ டைமிங்ஸ் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு, என்னோடய ஹேருக்கு நான் எந்த கேரும் பண்ணுறதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு, சிம்பிள் மேக்கப், நான் ஐ மீன் வித்தவுட் மேக்கப்பில் தான் மேக்ஸிமம் இருப்பேன். எத்தனை லிப்ஸ்டிக் இருக்குன்னு எண்ணி சொல்லுங்கள். ஸோ என்னோடய மேக்கப் பேக்கையும் சுத்தமாக ஷோ பண்ணிட்டேன். பார்த்துட்டு எனக்கு வீடியோஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய். வணக்கம் மக்களே, பாத்திரத்தெல்லாம் பார்த்துட்டு பயந்துடாதீங்க. ஒரு ஆள் சமையல் தான். ஒரு ஆளுக்கு சமைக்கிறனாலும் ஒரு 2-3 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுவேன். நேற்று தாங்க நான் எல்லாமே மீதி இல்லாமல் சாப்பிட்டேன். ஐ மீன் ஃபுல்ஃபில்லாகவும் இருந்துச்சு, நல்லாவும் சாப்பிட்டேன். கடையில் சாப்பிடும்போது என்னால் அப்படி சாப்பிட முடியாது. பட் சீரக சம்பாக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. 11 o'clock தான் வந்து நான் டீயே குடித்தேன். தலை ஃபுல்லாக ஆயில் வச்சுருக்கேன், மூஞ்சுக்கும் ஆயில் வச்சுருக்கேன். நேற்று ஃபுல்லாக எதுவுமே பண்ணவே இல்லை.
மனமார்ந்த அன்போடு 9:55க்கு வரவேற்கிறேன். Good morning. நேற்று மீந்த உப்புமா இப்போ சாப்பிட போகிறேன். இப்போ தான் எந்திரிச்சேன். இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி சாரா பாப்பாவுக்கு பர்த்டே, வாழ்த்துங்க. என்னோடய கிச்சனில் பாத்திரம் நம்பி வலியுது, விளக்கணும். நேற்று விளக்குன பாத்திரம் ஏதோ ஃபுல்லாக இருக்குது, இன்னும் எதுவுமே பண்ணலை. மணி 10 ஆச்சு. ஒரு குட் மார்னிங் வச்சுட்டு இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்க்குறேன். பாய்.
நல்லபடியாக இன்றைக்கி எந்திரிச்சோன்னே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டேன். இப்போ மணி 12. 12 மணிக்கு என்ன வேலை பண்ணி முடிச்சிருக்கேன்னு பார்த்தா பாத்திரம் மட்டும் விளக்கி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பாத்திரங்கள் மட்டும் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. காக்காவுக்கு மட்டும் சாதம் வச்சுருக்கேன். இது காக்காவுக்கும் பூனைக்கும் குக்கரில் வச்சேன். எனக்கு கிழங்கு வேக வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு கிழங்கு சாப்பிட்டு. ஸோ இந்த தயிர் காக்காக்காகவும் எனக்கு ஒரு டம்ளர் டீ போக மீதியெல்லாம் காக்காக்கும் பூனைக்கும் மட்டும்தாங்க. அரை லிட்டர் பால் மட்டும் வாங்குவேன். ஸோ 12:15 ஆயிடுச்சு.
இது.
12:15க்கு நான் டிசைட் பண்ணிட்டேன், சரி ஓகே மீதி இருக்கிற இறால குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு. இறாலும் முட்டையும் போட்டு கிரேவி பண்ணலான்னு நான் நினச்சிருக்கேன். இறால் முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுனா, நல்லெண்ணெய் நல்லா ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம், வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு, நான் வந்து ஒரு பிரியாணி மசாலா வச்சுருக்கேன். அந்த பிரியாணி மசாலா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பிரியாணி மசாலாவையும் போட்டு நான் பண்ணிவிட்டேன். நேற்றே நான் இதை பிளான் பண்ணிட்டேன். பிரியாணி மசாலாவும் போட்டு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இறாலை போட்டு கொதிக்க வச்சுட்டு, வெறும் தேங்காய், ஒரு 10 முந்திரி அண்டு பொட்டுக்கடலை கிரேவி திக்காக வரணுங்கிறதுக்காக அதையும் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நல்லா தொக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், முட்டையை போட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நிறைய பேர் இருக்கீங்கன்னா தண்ணி நல்லா ஊற்றிக்கோங்க. நான் சும்மா பெரட்டின மாதிரி வேணும், எனக்கு எப்போவுமே கொஞ்சம் திக்காக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். டீயாக இருந்தாலும் சரி, எல்லாவாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி இந்த குழம்பு சூப்பராக இருந்துச்சுங்க. ஆப்ஷனல் தான் முட்டை சேர்த்துக்கிறது. இது சிம்பிளாக நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த மசாலா வந்து அவ்வளோ சூப்பரான மசாலா. அந்த மசாலா வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாள் அதுவும் நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ சாப்பாட்டுக்கான அரிசி ஊற வச்சுக்கிட்டேன். எனக்கும் விக்கிக்கும். கிழங்கு 2 வாட்டி, ஐ மீன் 3 விசில் விட்டால் வேகவே இல்லை.
இந்த வாட்டி தான் வந்து மறுபடியும் 2 விசில் விட்டேன், வெந்துருச்சு. ஸோ இப்போ நான் சாப்பிட்டுட்டு தெம்பாக உட்காந்து 2 மணிக்கு தான் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக பேசிகிட்டு இருக்கேன். இந்த திக்கு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றுங்க. மீதி ரெண்டே ரெண்டு முட்டை தான் இருந்துச்சு. நாளைக்கு வியாழக்கிழமை எத்தனை நாள் வச்சுட்டு கெட்டு போகிறது ஆகிறதாச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த முட்டையை நான் உடச்சி ஊற்றிட்டேன். சாதம் வச்சுட்டேன். கிழங்க வேக வச்சு எனக்கு தாளித்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த கிரேவியை வச்சு தான் நான் சமாளித்து சாப்பிட போகிறேன்.
இதோட கொஞ்சம் கேட்டு வேலைகள் முடிஞ்சுது. போய் குளிச்சுட்டு வந்துட்டேன்.
3 முட்டை ஊற்றிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும்.
ஸோ குளிச்சுட்டு வந்த உடனே இங்கே பார்த்துக்கோங்க, சாப்பாடு வடிச்சிருக்கேன். இது வந்து என்ன சொல்கிறது, எங்களுக்கு சாப்பாடு. இது வந்து என்ன சொல்கிறது, காக்கா காலையில் வச்ச சாப்பாடு, குக்கர் சாப்பாடு. ஸோ பாலுக்கு உர ஊற்றி வைக்கிறேன். அவ்வளோதான், பாலுக்கு உர ஊற்றியாச்சு. ஜீவியோட பிரேக்ஃபாஸ்ட் இது, சாரி டின்னர், சாரி லஞ்ச் இது. ரொம்ப அழகான ஒரு ப்ரான் இறால் கிரேவி தெரியுதா? சுடுது. வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்றேன்னா இல்லை தோசை ஊற்றி சாப்பிட்றேன்னாங்கிறது வந்தால் தான் தெரியும். கிளம்பும்போது கால் பண்ணுறேன், ஏன்னா 20 மினிட்ஸ் ஆகும் நான் சாப்பிட்றதுக்கு. பாய். ஆல்மோஸ்ட் டைம் வந்து 2 ஆக போகுது. ஜிம்முக்கு கிளம்பிட்டேன். ஸோ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு காலையிலே எந்திரிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஜிம்முக்கு கிளம்ப போகிறேன். என்ன ஹேர் கேர் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஹேர் கேரே பண்ண மாட்டேன். ஹேரை கேர் பண்ணுறதுனா என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் எண்ணெய் வைப்பேன். நான் A to Z update பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் ஹேர் கேர் வந்து எண்ணெய் வச்சு குளிக்கிறத தவிர வேறு எதுவும் ஸ்பெசிஃபிக்காக நான் பண்ணுறதில்ல. இங்கே பாருங்கள், பின்னி போட்டு வச்சுருக்கேன் சத சத சதன்னு எண்ணெய் தெரியுதா உங்களுக்கு? ஸோ இதுவே வாரத்தில் 2 நாள் தான் எண்ணெய் தடவுவேன். ஏன்னா நான் வீடியோஸ் எடுக்கணும் எல்லாம் பண்ணணுன்றதுனால எண்ணெய் தலையாக இது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக. அங்கே பாருங்கள், இந்த 50 ரூபா மை தான் என் கண்ணில் வைக்க போகிறேன். எதுக்குன்னா கொஞ்சம் அந்த எண்ணெய் தன்மை இல்லாமல் இருக்கிறத காட்டும் அப்படின்றதுக்காக. ஓகே, கொஞ்சம் நம்ம மூஞ்சி டல்லாக இருக்கிறதெல்லாம் வந்து இதை ஹைலைட் பண்ணி காட்டி விட்ரும். ஓகே, வித்தவுட் மேக்கப்பில் தான் நான் வந்து ஜிம்முக்கு போவேன். மேக்ஸிமம் வித்தவுட் மேக்கப்பில் தான் இருப்பேன். ஏன்னா ஃபுல்லாக கெமிக்கல் தானே, அதனால் வெயிலில் தான் போவேன் வருவேன். அதையும் நான் காட்டிட்டேன். எனக்கு பிடிச்ச பொட்டு வைக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு ஸ்வெட் ஆகும், ரொம்ப ஜாஸ்தி ஆகாது. இருந்தாலும் நான் மூஞ்சி துடைக்கும் போது இதாகிடும். என்னோடய ஃபேவரட் லிப்ஸ்டிக் அவ்வளோதான்.
ஸோ இது வந்து என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்களுக்கான வீடியோ இது. ஜீவிங்கிறவ இப்படி தான் அப்படின்னு. ஐயோ, என்னோடய ஃபேவரட்டாக ஒன்று இருக்குமே, காணமே. ஒரு 1 மினிட். அதே மாதிரி என்னோடய மேக்கப் ரொம்பலாம் கிடையாதுங்க, ஆஹா ஓஹோலாம் இல்லை. இது என்னது இது? ஒரே ஒரு ஐ ஷேடோ, ஒரே ஒரு என்ன சொல்கிறது மஸ்காரா, அவ்வளோதான். ஒரே ஒரு காம்பேக்ட் பவுடர், இவ்வளோ தான். எவ்வளோ பெரிய ஷூட்டிங்காக இருந்தாலும் இவ்வளோ தான் என்னோடய மேக்கப். எங்கே ஒரு லிக்விடை காணுமே. லிப்ஸ்டிக் மட்டும் ஒரு 2-3 இருக்கும், அவ்வளோதான். இவ்வளோதான். இருங்க வரேன். எங்கே போச்சு? ஐயோ, ஒரு லிப்ஸ்டிக்கை காணுமே, எங்கே போச்சுன்னு தெரியலையே. சரி, ஓகே, பார்க்கலாம். சரி, நான் கிளம்புறேன். ஜீவி கிளம்ப போகிறேன். ஒரு லிப்ஸ்டிக் ஒன்று இருக்குமே. பாய். கண்டுபிடிச்சிட்டேங்க. சி, இது வந்து நியூட் ஷேடு. இது வந்து எனக்கு ஒன் ஆஃப் the favourite. இது மெப்ளின். மேக்ஸிமம் நான் மெப்ளின் தான் வாங்குவேன். ஸோ இந்த மெப்ளின் நியூட் ஷேடு எடுத்தாச்சு. ரொம்ப டார்க்காக போயிருந்தால் அதை வந்து கம்மி பண்ணுறதுக்கு. ஸோ இவ்வளோ தான் முடிஞ்சது. அதிகபட்சம் என்கிட்ட வந்து ஒரு 5-6 லிப்ஸ்டிக் இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள், 1 2 3 4 5 6, 6 லிப்ஸ்டிக் தாங்க இருக்குது. 1 2 3 4 5 6. ஓகே, இந்த 6 லிப்ஸ்டிக்கும் ஒரு பவுடரு, இது ஒரு காஜலு, இங்கே பாருங்கள் காஜலு ஒரு இது, அவ்வளோதான். வேறு எதுவுமே என்கிட்ட பெருசாக இருக்காது. குங்குமம், சாரி 7 லிப்ஸ்டிக் இருக்குது.